Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
Iran மீது அமெரிக்கா தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. ஆபரேஷன் மிட்நைட் ஹம்மர் அப்படின்ற பேர்லாம் தாக்குதலானது நடந்திருக்கு. நீண்ட நாளா தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு எச்சரிச்சிட்டு இருந்தாங்க. திடீர் தாக்குதலை வந்து அமெரிக்கா நடத்தியிருக்காங்க. என்ன காரணம்? Iran வந்து ஒரு இக்கட்டான சூழல்ல சிக்கியிருக்கா?
Iran டெஃபினட்டா இப்போ ஒரு இக்கட்டான சூழல்ல தான் இருக்காங்க. குறிப்பா இது Israel உக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா இப்ப அமெரிக்காவையும் இந்த மோதலுக்குள்ள அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்ப Israel கூட இன்னொரு பெரிய ஒரு பார்ட்னர் இருக்காங்க. Iran உக்கு அந்த மாதிரியான பெரிய பார்ட்னர்ஸ் அவங்க கூட இல்லை. அஃப்கோர்ஸ் மறைமுகமா சப்போர்ட் பண்ணாலும் டைரக்டா அமெரிக்கா மாதிரியான ஒரு பெரிய ஒரு பார்ட்னர் சைட்ல சப்போர்ட்டுக்கு இல்லை. ஸோ ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமரை பொறுத்த அளவுல சண்டே அவங்க லான்ச் பண்றாங்க. ஒரு சர்ப்ரைஸ் தான். ஏன்னா இப்ப ஒரு 3 டேஸ் முன்னாடி ட்ரம்ப் பேசும்போது கூட அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, Iran உக்கு நாங்க ஒரு 2 வீக்ஸ் டைம் கொடுப்போம், அதுக்கப்புறம் நாங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது சொல்லி 2 நாள்ல இதை பண்றாரு. ஸோ அப்ப அவரு கிளியரா Iran ஐ மிஸ்கைட் பண்ணும், அவங்கள டைவர்ட் பண்ணிட்டு நம்ம குயிக்கா அட்டாக் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க இந்த விஷயத்த பண்றாங்க. சொல்லப்படுற இன்னொரு விஷயமும் என்னன்னா, அமெரிக்கா இதுக்கு பல நாட்களா அவங்க ப்ரிப்பேர் ஆயிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 1-1.5 வருஷமா இதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.
Israel Iran போருக்கு முன்னாடில இருந்தே ப்ரிப்பேர் ஆகிறாங்க Iran அடிக்கணும்னு.
ஏதோ ஒரு பாயிண்ட்ல இது தேவை இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை அவங்க இருந்தது. ஏன்னா இப்ப இரேனியன்ஸ் வந்து நியூக்ளியர் பாம்ஸை பில்ட் பண்றதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறாங்க. அதை முடிவு கொண்டு வரணும் அப்படின்ற பிளான் அவங்களுக்கு சில நாட்களாவே இருந்துட்டு தான் இருந்தது. இப்ப சான்ஸ் கிடைக்கும் போது அதை பண்றாங்க அப்படின்றதுதான் பாயிண்ட். ஸோ ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமரை பொறுத்தளவுல அமெரிக்கன்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, பசிபிக் கடலை நோக்கி அவங்க அவங்களோட B-2 bombers அனுப்புறாங்க. வெஸ்ட் சைட்ல, அமெரிக்காவோட வெஸ்ட் சைட்ல அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவோட ஈஸ்ட் சைட்ல இன்னும் நிறைய B-2 bombers அனுப்புறாங்க. அந்த பாம்பர்ஸ் தான் ஆக்சுவலா இந்த பாம்ஸை வந்து டிராப் பண்றாங்க. பங்கர் பஸ்டர் பாம்ஸ் அப்படின்ற அந்த பாம்ஸ், அந்த பங்கர் பஸ்டர் பாம்ஸ்ன்றது கிரவுண்டுக்கு அடியில உள்ள போய் வெடிக்கும். ஃபோர்டோ அப்படின்ற ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி Iran ல இருக்கு. குறிப்பா அது பார்த்தோம்னா 80-90 மீட்டர்ஸ் கிரவுண்டுக்கு அடியில இருக்கு. ஸோ அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் டிஸ்ட்ராய் பண்றதுக்கு இந்த பங்கர் பஸ்டிங் பாம்ஸை யூஸ் பண்றாங்க. அது போக இஸ்ஃபாகன் அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டி அட்டாக் பண்ணியிருக்காங்க. நட்டான்ஸ் அப்படின்ற இன்னொரு ஃபெசிலிட்டியும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அமெரிக்கன்ஸ் ரொம்ப டாக்டிக்கலா ஃபர்ஸ்ட் அவங்க இரேனியன்ஸை மிஸ்கைட் பண்றாங்க. வெஸ்ட் சைட்ல பாமர்ஸ் அனுப்பும்போது கன்ஃபியூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்ட் சைட்ல பாமர்ஸ் அனுப்பி அட்டாக் பண்றாங்க. ஸோ இப்போ ட்ரம்ப் சொல்ற விஷயம் என்னன்னா, கம்ப்ளீட்டா நாங்க டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம், அவங்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் தான் டிஸ்ட்ராய் பண்ணிட்டோன்ற மாதிரி சொல்றாங்க.
Iran சைட்ல இருந்து அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இல்ல அப்படிலாம் எதுவும் இல்ல, எங்களால திருப்பி அதை ரீபில்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் சொல்றாங்க. பரவாயில்ல சொல்ற விஷயம் என்னன்னா, Iran உக்கு தெரியும் இந்த மாதிரியான ஒரு பெரிய தாக்குதல் நடக்கும் அப்படின்ற விஷயம் தெரியும். அதுக்கு அவங்களும் தயாரா இருந்தாங்க. அதனாலதான் அவங்க அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி தான் பில்ட் பண்ணிருக்காங்க. அது போக நிறைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் Iran ல பரவி இருக்கு, நிறைய இடங்கள்ல பரவி இருக்கு. அதுக்கான காரணமே என்னன்னா, ஒரு 3-4 இடங்களை டிஸ்ட்ராய் பண்ணாலும் நம்மளோட ஓவரால் நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து பாதிக்கப்படக்கூடாது, ஸ்டாப் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்க நிறைய இடத்துல அதை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ Iran இதெல்லாம் பிளான் பண்ணி தான் அவங்க பண்றாங்க. ஸோ அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டெஃபினட்டா இந்த அட்டாக்ன்றது பெரிய ஒரு பின்னடைவு தான் Iran உக்கு. அவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை டெஃபினட்டா அது பின்னுக்கு தள்ளும். ஸோ இப்போ Israel சொன்ன விஷயம் என்னன்னா, ரொம்ப வேகமா அவங்க டெவலப் பண்ணிட்டு வராங்க, சீக்கிரமா ஒரு நியூக்ளியர் பாம்பை டெவலப் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி Israel சொல்லிட்டு வந்தாங்க. அதை டெஃபினட்டா இது பின்னுக்கு தள்ளும். அது போக அமெரிக்கா உள்ள என்டர் ஆனதும் Iran உக்கு பெரிய ஒரு பின்னடைவு.
நம்ம பின்னடைவுன்னு சொல்றோம். ஆனா இன்னொரு செய்திகள் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, Iran வந்து தொடர்ச்சியாக Israel மீது தாக்குதலை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வருது. ஸோ பின்னடைவுனா அவங்க கம்முன்னு தானே இருக்கணும், ஏன் திரும்ப தாக்குதல் பண்ற அளவுக்கு போறாங்க?
இப்ப ஃபர்ஸ்ட் Israel என்ன பண்றாங்கன்னா, Iran உக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான டார்கெட்ஸ் அட்டாக் பண்றாங்க. அவங்களோட டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிஸை அட்டாக் பண்றாங்க, படை தளபதிகளை டார்கெட் பண்ணி கொண்டுடுறாங்க, சயின்டிஸ்டுகளை கொண்டுடுறாங்க, வேற நிறைய ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ட் ஏரியாஸ் அட்டாக் பண்றாங்க, நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அட்டாக் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டுக்குள்ள புகுந்து இவ்வளவு விஷயத்த நீங்க பண்ணும்போது Iran ஏதாவது செஞ்சுதான் ஆகணும். ஸோ அப்புறம் Iran என்ன பண்றாங்கன்னா, நிறைய பலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் அவங்க லான்ச் பண்றாங்க. Iran ஆல இது மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா Israel உக்கும் Iran உக்கும் நடுவுல பெரிய ஒரு கேப் இருக்கு, அவங்க பார்டர் ஷேர் பண்ணல. ஸோ ஆர்மி அனுப்ப முடியாது. அதே மாதிரி Iran கிட்ட பெரிய ஸ்ட்ராங்கான ஏர்ஃபோர்ஸும் கிடையாது. அப்படி இருக்கும்போது Iran கையில இருக்கக்கூடிய ஒரே பலம் என்னன்னா அவங்களோட பலிஸ்டிக் மிசைல் கேப்பபிலிட்டிஸ் தான். நிறைய மிசைல்ஸ் வச்சிருக்காங்க, அதை லான்ச் பண்றாங்க. அதே மாதிரி இப்ப யூஎஸும் என்ன பண்றான்னா, அவன் Iran உக்குள்ள புகுந்து அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அட்டாக் பண்றான். பங்கர் பஸ்டர் பாம்ஸ் ஏறக்குறைய ஒரு 14 பாம்ஸ் டிராப் பண்ணிருப்பாங்கன்றாங்க. இது எவ்வளவு பெரிய எஸ்கலேஷன் இல்லையா? ஒரு நாட்டோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நீங்க போய் அடிக்கிறீங்கன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. இந்த அடியை வாங்கிட்டு Iran சும்மா இருக்க முடியாதுல்ல, அவங்க மக்கள் மதிக்க மாட்டாங்கல்ல. அடுத்தது இது டெஃபினட்டா Iran உக்கு பெரிய பின்னடைவு தான். அமெரிக்கா உள்ள வந்ததும் Iran உக்கு பெரிய பின்னடைவு தான். பட் நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணி தான் ஆகணும், ரிட்டாலியேட் பண்ணி தான் ஆகணும். ஆனா இப்ப சிக்கல் என்னன்னா, Iran ஆல கண்டினியூஸா ரிட்டாலியேட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. Iran உக்கு நிறைய லிமிடேஷன்ஸ்லாம் இருக்கு. ஸ்டார்டிங்ல இந்த போர் ஸ்டார்ட் ஆகும்போது சொல்லப்பட்டது என்னன்னா, அவங்க கிட்ட ஏறக்குறைய ஒரு 2000 பலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குன்னாங்க. அதுல லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்னு பார்த்தோம்னா ப்ராபப்ளி 1000 1200 மிசைல்ஸ் வந்து லாங் ரேஞ்ச் மிசைல்ஸா இருக்கும். அதுல இப்ப இவ்வளவு நாள் சண்டை போய்கிட்டு இருக்கு, 10-11 நாள் இப்ப சண்டை போயிட்டு இருக்கு. இதுலயே அவங்க ஏறக்குறைய ஒரு 600 மிசைல்ஸ் வந்து அவங்க லூஸ் பண்ணிருப்பாங்க, ஃபயர் பண்ணிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்கனாலையும் கண்டினியூஸா ஃபயர் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அது போக இப்ப Israel வந்து Iran கிட்ட வராங்கன்னா இது ஏதோ பிளான் பண்ணாமலாம் அவங்க வரல. அவங்க ஏற்கனவே ஹமாஸை காலி பண்ணிட்டாங்க, ஹிஸ்புல்லாவை காலி பண்ணிட்டாங்க, அதே போல சிரியாலையும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க, அசாத் ரெஜிமை கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ Iran ஓட ப்ராக்சிஸ்ன்னு சொல்லப்பட்டவங்களெல்லாம் பலவீனப்படுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க இப்ப Iran கிட்ட டைரக்டா வராங்க. இவங்களெல்லாம் பலவீனப்படுத்தாம ஸ்ட்ரைட்டா Iran கிட்ட போயிருந்தா அது Israel உக்கு சிக்கலை கொடுக்கும். ஏன்னா அவங்க எல்லாம் பக்கத்துல இருக்காங்க, Israel பக்கத்துல இருந்து லெபனான்ல இருந்து ஃபயர் பண்ண முடியும் இல்லையா அவங்களுக்கு. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் காலி பண்ணிட்டு கடைசியா இப்ப அவங்க Iran கிட்ட போறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது Iran உக்கு பெரிய ஒரு சிக்கலான ஒரு சூழல் தான். நம்ம ஃபேஸ்புக்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர்ல நிறைய ஃபேக்கான ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. Israel காலி ஆயிருச்சு, Israel அடிச்சு காலி பண்ணிட்டாங்க, அயன்டோமே காலி ஆயிருச்சு அப்படிலாம் கிடையாது. Israel பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு மிலிட்ரி பவர். அஃப்கோர்ஸ் Israel செய்யறது கரெக்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா நியாயப்படி கரெக்ட் கிடையாது. ஏன்னா Israel பண்ற விஷயம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அநியாயமான விஷயம். மிடில் ஈஸ்ட்ல ஏகப்பட்ட குழப்பங்கள் இன்னைக்கு அவங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு மக்களுக்கு சொந்தமான லேண்டை திருடி அங்க உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நியாயமான விஷயம் கிடையாது. பட் ஒரு சண்டை நடக்குதுன்னா நம்ம ப்ராக்டிக்கலா பார்க்கணும், யதார்த்தம் என்னன்றதை புரிஞ்சுக்கணும். Israel ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மிலிட்ரி பவர். ஸோ இப்போ அதுவும் கூட அமெரிக்கா இருக்கும்போது இன்னும் அக்ரஸிவா அவங்க அட்டாக் பண்றாங்க. Iran உக்கு பெரிய ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. Iran சரண்டர் தான் ஆகணும். டைரக்டா சரண்டர் ஆனா அது பெரிய அவமானமா இருக்கும். ஸோ அதனால ஏதாவது ஒண்ணு இந்த மாதிரி ரிட்டாலியேஷன்லாம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்பட்டிருக்காங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்க இறங்கி வரணும்னு தான் நான் பாக்குறேன்.
இப்போ தொடர்ச்சியான தாக்குதல் வந்து நடந்துகிட்டே இருக்கு, Israel உக்கும் Iran உக்குமான தாக்குதல். Israel உம் எவ்வளோ நாள் தான் இந்த சண்டையை வந்து போட முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்கான அந்த ஆயுதமும் வந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய அந்த இராணுவ பலம் அப்படின்றது எப்படியாக இருக்கு? அப்புறம் வந்து இன்னொன்று கேட்கணும், இப்பொழுதான் வந்து அவங்க ஹமாஸ் கூட சண்டை போட்டு முடிச்சாங்க. உடனடியாகவும் திரும்ப Iran கூட சண்டை போடுற அளவுக்கான ஆயுதங்கள் வச்சிருக்காங்களா? அவங்க டிஃபென்ஸ் எப்படின்னா இருக்கு?
அதான் இப்போ நிறைய நியூஸ்லாம் நம்ம பார்க்குறோம். இஸ்ரேலி டிஃபென்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. குறிப்பாக அவங்களோட அயன் டோம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல, அயன் டோமை மீறி நிறையா தாக்குதல்கள் உள்ள நடக்குது அப்படின்ற நியூஸ்லாம் பார்க்குறோம். அது போக நிறைய ஃபேக்கான வீடியோஸும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. Israel ஏதோ தரமட்டமாக இருக்க மாதிரி எல்லா பில்டிங்ஸும் உடஞ்சு போய் கிடக்கிற மாதிரிலாம் நிறைய ஃபேக்கான வீடியோஸும் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க.
இல்லை, நிறைய ஏவுகணைகளும் விழுந்துருச்சு.
நிறைய ஏவுகணைகள் டெஃபினட்டாக விழுந்திருக்கு, அதை நான் மறுக்கல. ஆனால் நிறைய ஃபேக்கான வீடியோஸும் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ யதார்த்தத்தை நம்ம அக்செப்ட் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன விஷயம்னா, அயன் டோம்ல எந்த பிரச்சனையும் கிடையாது, Israel டிஃபென்ஸ்லையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் எப்பவும் மாதிரி ஸ்ட்ராங்காக தான் அந்த டிஃபென்ஸ் இருக்கு. Israel ஓட டிஃபென்ஸை பொறுத்தளவில் அது மல்டி லேயர் டிஃபென்ஸ் அது. பட் அதை தாண்டி இப்போ ஏன் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது, நிறைய தாக்குதல்கள் ஏற்படுது அப்படின்ற விஷயத்த நான் சொல்றேன். ஸோ இப்போ முக்கியமான Israel டிஃபென்ஸ் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஏரோ டிஃபென்ஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாம் இன்டர்செப்ட் பண்றதுக்கு ஏரோ டிஃபென்ஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் டேவிட் ஸ்லிங்னு ஒன்று இருக்கு. அது வந்து மிட் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாம் இன்டர்செப்ட் பண்றதுக்கு டேவிட் ஸ்லிங்கை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் கடைசியில் அயன் டோம். அயன் டோம் தான் ரொம்ப ஃபேமஸான defence system. Short range missiles, rockets எல்லாம் இன்டர்செப்ட் பண்றதுக்கு அவங்க அயன் டோமை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அயன் பீம் அப்படின்ற ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமையும் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அது முடியலன்னு நினைக்கிறேன் ஒர்க்கு. அது என்னன்னா அந்த லேசர் பீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ட்ரோன்ஸ் இந்த விஷயங்கள்லாம் தாக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ அயன் டோம் அப்புறம் அயன் டோம் வழியாகவும் டேவிட் ஸ்லிங் வழியாகவும் நீங்க மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். மிசைல்ஸையோ ட்ரோன்ஸையோ இன்டர்செப்ட் பண்றது ரொம்ப கஷ்டன்றதை விட ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஏன்னா நீங்களும் இன்னொரு மிசைல் யூஸ் பண்ணி தான் அட்டாக் பண்றீங்க. ஸோ மிசைல்ஸ் எக்ஸ்பென்சிவா இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ நீங்க அயன் பீமை யூஸ் பண்றீங்கன்னா லேசர் பீமை வச்சே ட்ரோன்ஸ்லாம் காலி பண்ணிடலாம். அது உங்களுக்கு ரிலேட்டிவ்லி சீப்பாக இருக்கும். ஸோ அந்த சிஸ்டமையும் இப்போ அவங்க பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, இப்போ இரேனியன்ஸ் ஒரு லாங் ரேஞ்ச் மிசைலை ஃபயர் பண்றாங்கன்னா, let's say aero defence system use பண்ணி அதை இன்டர்செப்ட் பண்றாங்கன்னு வச்சுப்போம். அவங்களும் இன்னொரு லாங் ரேஞ்ச் மிசைலை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது ஒரு இரேனியன் மிசைலை நீங்க இன்டர்செப்ட் பண்ணி காலி பண்ணணும்னா உங்களுக்கும் ஒரு மிசைல் வேஸ்ட் ஆகுது. ஸோ ஒரு $4-5 மில்லியன் வந்து நீங்க செலவழிக்க வேண்டியது இருக்கு. ஸோ ஓவராலாக ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா $200-300 மில்லியன் வந்து Israel வந்து செலவழிச்சிட்டு இருக்காங்க எதிரிகளோட அந்த மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்றதுக்கு. அது போக என்ன ஆகும்னா, சண்டை போக போக அவங்க கையில் இருக்கக்கூடிய அந்த மிசைல்ஸோட குவான்டிட்டியும் கம்மியாகிக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா அவங்கனால இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இன்டர்செப்ட் பண்ண மாதிரியே இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஸ்டார்டிங்ல இஸ்ரேலி டிஃபென்ஸோட சக்சஸ் ரேட் பார்த்தோம்னா 95% இருந்தது. இப்போ 65% தான் இருக்கு. இது காரணம் அவங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டம் சரியா ஒர்க் ஆகலன்னு கிடையாது. அவங்க கிட்ட மிசைல்ஸ் இப்போ ஷார்டேஜ் இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மிசைல் வருதுன்னா அதை இன்டர்செப்ட் பண்றதுக்கு ஒரு மிசைல் மட்டும் அனுப்ப மாட்டாங்க. சில நேரங்களில் 3-4 மிசைல்ஸ் கூட அனுப்புவாங்க. ஏன்னா சேஃப்டிக்காக, ஒன்னு மிஸ் ஆனாலும் திருப்பி இன்னொன்று அடிச்சு பிடிச்சிடணும் அப்படின்றதுக்காக சேஃப்டிக்காக அனுப்புவாங்க. உங்க கையில மிசைல்ஸ் கம்மியா இருக்கும்போது நீங்க அந்த அளவுக்கு அதிகமா மிசைல்ஸை வேஸ்ட் பண்ண முடியாது. 3-4 மிசைல்லாம் அனுப்ப முடியாது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்க எக்கனாமிக்கலா இருக்கணும் அப்படின்றதுக்காக கம்மியான மிசைல்ஸ் வச்சு அதை இன்டர்செப்ட் பண்ண ட்ரை பண்றீங்க. அப்ப பாதிப்புகள் அதிகமா வருது. உங்க டிஃபென்ஸ் சிஸ்டம் பெனிட்ரேட் பண்ணிட்டு அவன் உள்ள வரான். ஸோ இது டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது. அயன் டோம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, டேவிட் ஸ்லிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, ஏரோ டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஆனால் அவங்க கிட்ட இன்டர்செப்ட் பண்றதுக்கான மிசைல்ஸ் வந்து இப்போ ஷார்டேஜ்ல இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா அவங்க கேமை பிளே பண்றாங்க. இந்த பிரச்சனை Israel உக்கு மட்டும் கிடையாது, இந்த பிரச்சனை Iran உக்கும் இருக்கு. Iran ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா ஏகப்பட்ட மிசைல்ஸை லான்ச் பண்ணாங்க. போக போக இப்ப ஈரானியன்ஸுமே பார்த்தோம்னா அவங்க அனுப்பக்கூடிய அந்த மிசைல்ஸோட எண்ணிக்கை பார்த்தோம்னா கம்மியாகுது. ஸ்டார்டிங்ல அனுப்புன மாதிரி ஏகப்பட்ட மிசைல்ஸ் இப்போ அனுப்புறது இல்லை, 80-100 மிசைல்ஸ் அனுப்புறது இல்லை. அவங்க அந்த அனுப்பக்கூடிய மிசைல்ஸோட குவான்டிட்டியும் கம்மியாகுது. அது காரணம் என்னன்னா அவங்களுக்கும் ஷார்டேஜ் இருக்கு. மிசைல்ஸ்ன்றது சும்மா விளையாட்டு இல்லைல்ல, நம்ம பாட்டுக்கு ஆயிரக்கணக்காக கையில வச்சிருக்க முடியாது. அது எக்ஸ்பென்சிவான சமாச்சாரமும் கூட. ஸோ அதனால ரெண்டு பேருக்குமே அந்த சிக்கல் இருக்கு. டிஃபென்ஸ்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் கூட அது செலவு பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. ஸோ அதனால Israel உக்கு அந்த சிக்கல் இருக்கு. அது அவங்க டிஃபென்ஸ் சிஸ்டம்ல எதுவும் பிரச்சனை இருக்குன்னு நான் பார்க்கல.
Israel பண்றது தவறு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனா Israel உடைய பார்வையிலிருந்து பார்க்கும்பொழுது அவன் நியூக்ளியர் பாம்பு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான், விட்டா என்ன காலி பண்றோம், நாட்டையே அழிச்சிருவோம் அப்படின்னும் பொழுது தற்காப்புக்காக ஒரு நாடு தாக்கும் தானே, வேற என்ன பண்ண முடியும்?
இல்ல, இப்ப Israel உக்கு கையில நியூக்ளியர் பாம்பு இருக்கலாம், ஆனா Iran கையில இருக்கக்கூடாதா? அது என்ன லாஜிக்? அமெரிக்கா கையில நியூக்ளியர் பாம்பு இருக்கலாம், Iran கையில இருக்கக்கூடாதா?
எங்க மேல போட்டுருவாங்கன்றாங்க அவங்க.
அது Israel உக்கும் அப்ளை ஆகும் இல்லையா? Israel மற்றவங்க மேல போட மாட்டாங்களா என்ன? நீங்க நியூக்ளியர் பாம்பு எதுக்காக நீங்க டெவலப் பண்றீங்க? உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க, அது டிஃபென்ஸுக்காக தானே பில்ட் பண்றீங்க. அந்த உரிமை இன்னொரு நாட்டுக்கும் இருக்குல்ல. உங்களுக்கு மட்டும் தான் நியூக்ளியர் பாம்பு வைக்கக்கூடிய உரிமை எல்லாம் இருக்கா? மற்ற நாடுகளுக்கும் அதே உரிமை இருக்குல்ல.
ஆனா Iran ஓப்பனாவே சொல்றாங்களே, நாங்க Israel ஐ வந்து அழிச்சிருவோம் அப்படின்னு ஓப்பனாவே.
இந்த பேச்சு Iran லயும் இருக்கு, Israel லயும் இருக்கு, இதே பேச்சு பாகிஸ்தான்லயும் இருக்கு. இப்ப பெஹல்காம் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் எஸ்கலேட் ஆகுது இல்லையா வேகமா. பாகிஸ்தான்ல மீடியால பார்த்தோம்னா இதே மாதிரி பேசிட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கு எதிராக நம்ம நியூக்ளியர் பாம்ஸ் யூஸ் பண்ணணும்னு அவங்க ரொம்ப சாதாரணமா பேசிட்டு இருக்காங்க. பட் அதை நம்ம அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் எடுக்க முடியாது இல்லையா? Iran ல பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரீம் எலிமெண்ட்ஸ் இருக்காங்க, அங்க இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு அவங்க பேசுறாங்க அப்படின்றதுக்காக நீங்க அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் போய் டிஸ்ட்ராய் பண்ணுவீங்களா? அவங்களோட சாவர்னிட்டியை மதிக்காம இன்னொரு நாட்டுக்குள்ள போவீங்களா? நான் எப்படி பாக்குறேன்னா, Iran கிட்ட இன்ஃபேக்ட் இப்ப நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கிறது நல்லதுன்னு பாக்குறேன். ஏன் நான் நல்லதுன்னு அதை பாக்குறேன்னா, இப்ப யாருமே சாதாரணமா சும்மா நியூக்ளியர் பாம்பை தூக்கி போட்டுற மாட்டாங்க. Israel சொல்ற மாதிரிலாம் அப்படி போட்டுற மாட்டாங்க. சும்மா இது ஏதோ தெரு சண்டை கிடையாது. ரெண்டு பேர் சண்டை போடும்போது ஒருத்தனை அடிக்க முடியல அப்படின்னா கல் எடுத்து மண்டையில அடிக்கிற கதை கிடையாது. ரெண்டு நாடுகள் சண்டை போடுதுன்னா அது கோடிக்கணக்கான மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ இப்ப Iran இன்கேஸ் Israel மேல பாம்பு போடுறாங்கன்னா அடுத்த நாள் Iran இருக்காது. Iran மேப்ல இருந்து கம்ப்ளீட்டா காணாம போயிருவாங்க, விடமாட்டாங்க Iran ஐ. இது Iran உக்கும் தெரியும். அதனாலதான் Iran நியூக்ளியர் பாம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனாலதான் Russia இது வரைக்கும் நியூக்ளியர் பாம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணல. நியூக்ளியர் பாம்ஸ் சும்மா ஏனோ தானோ யூஸ் பண்ணிட முடியாது. இது Israel உக்கும் தெரியும். ஆனா Israel ஓட பயம் என்னவா இருக்குன்னா, இப்ப Iran கையில நியூக்ளியர் பாம் வந்துருச்சுன்னா Iran உக்கு பெரிய ஒரு பவர் கிடைக்கும். இப்ப இந்தியா பாகிஸ்தான் எடுத்துப்போம். பாகிஸ்தானை விட இந்தியா பல மடங்கு பெரிய கண்ட்ரி, பொருளாதார ரீதியாகவும் பெரிய கண்ட்ரி, அதே மாதிரி ராணுவ ரீதியாகவும் நம்ம பாகிஸ்தானை விட பல மடங்கு ரொம்ப அட்வான்ஸ்டான கண்ட்ரி. நம்ம கிட்ட ரொம்ப அட்வான்ஸ்டான ஆயுதங்கள்லாம் இருக்கு, அட்வான்ஸ்டான நேவி இருக்கு, ஏர்ஃபோர்ஸ் இருக்கு. பாகிஸ்தானோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். பட் இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு உள்ள போய் அடிக்கணும்னா நம்ம யோசிக்கிறோம். ஏன் யோசிக்கிறோம்? ஏன்னா பாகிஸ்தான் ஒரு நியூக்ளியர் பவர். அதனால ட்ரெடிஷ்னலா காங்கிரஸ் பார்ட்டி ரூல் பண்ண வரைக்கும் நம்ம அட்டாக்கே பண்ணலாம். அவன் பவுண்டரிக்குள்ள போய் நம்ம அட்டாக்கே பண்ணல. இப்ப மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இப்ப லைட்டா உள்ள புகுந்து அடிக்கிறத இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ பாகிஸ்தான் நமக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம பாகிஸ்தானை ஏன் ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்றோம்னா, பாகிஸ்தான் கையில ஒரு நியூக்ளியர் பாம்பு இருக்கு. ஒண்ணுல நிறைய நியூக்ளியர் பாம்ஸ் அவன் கையில இருக்கு. ஸோ அதனால ஒரு நியூக்ளியர் பவரா ஒன்று இருக்கும்போது நம்ம யானதனு பிடிச்ச மாதிரி கையாள முடியாது. இது நல்லதுன்னு பாக்குறேன் மிடில் ஈஸ்ட்ல. இப்ப Israel கையில ஒரு நிறைய நியூக்ளியர் பாம்ஸ் இருக்கு. அதே மாதிரி Iran கையில நியூக்ளியர் பாம்ஸ் இருந்ததுன்னா Israel ரெஸ்பான்சிபிளா அங்க பிஹேவ் பண்ணுவான்ல, அவனுக்கு பிடிச்ச மாதிரி போய் இன்னொரு நாட்டுக்குள்ள போய் அந்த நாடோட படைத்தளபதிகள் எல்லாம் போய் கொல்ல மாட்டான்ல, அங்க இருக்க சயின்டிஸ்ட போய் கொல்ல மாட்டான்ல. இப்ப அவன் ஹமாஸ டீல் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு பாலஸ்டைன்குள்ள புகுந்து ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றிருக்கான். ஏறக்குறைய 60,000 மக்கள். 60,000 மக்கள்ன்றது சாதாரண நம்பரே கிடையாது. அதுல ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இறந்திருக்காங்க. ஓகே, அக்டோபர் 17 அப்ப ஹமாஸ் உள்ள புகுந்து உங்க நாட்டுல தாக்குதல் நடத்துனாங்க. அதுக்கு நீங்க இப்படி போய் உள்ள புகுந்து அந்த நாட்டை தரமட்டமாக்குவீங்களா? இப்ப நமக்கு புரியுறது இல்லை. இங்க உட்கார்ந்து நம்ம ஆட்கள் சப்போர்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே Israel உக்கு, அவங்களுக்கு புரியுறது இல்லை. இந்த மாதிரி அட்டாக் ஒரு போர்னா என்னன்னு புரியுறது இல்லை. இங்க நடந்தா தெரியும் அந்த மாதிரி நடந்ததுன்னா அப்ப நியாயம் என்ன அப்படின்றது நமக்கு புரியும். சோ அநியாயமான ஒரு விஷயத்த அங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது Iran கையில ஒரு நியூக்ளியர் பாம்பு இருக்குன்னா ஒரு பேலன்ஸ் கிரியேட் பண்ணும். Israel காரன் அவனுக்கு பிடிச்சதெல்லாம் போய் உள்ளவே பண்ணிட்டு இருக்க முடியாது. எப்பவுமே நியூக்ளியர் பாம்ஸ் அதோட அட்வான்டேஜ் என்னன்னா வீக்கான பார்ட்டி கையிலயும் ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அது இப்ப இந்தியா பாகிஸ்தான் கேம்ல இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, பாகிஸ்தான் ரொம்ப வீக்கா இருக்கு. பட் இருந்தாலும் நியூக்ளியர் பாம்பு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா உட்கார வச்சிருது. இந்தியானால பிடிச்ச மாதிரி போய் அடிக்க முடியல. அதே மாதிரி தான் அமெரிக்கா Russia கேம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்கா எங்கேயோ இருக்கு, Russia எங்கேயோ இருக்கு. ஆனாலும் அமெரிக்கானால Russia வை சும்மா ஈஸியாலாம் டீல் பண்ணிட முடியாது. ஏன்னா Russia கையில ஆயிரக்கணக்கான நியூக்ளியர் பாம்ஸ் கையில வச்சிருக்கான். அதே தான் இங்கேயும் நடக்கும். Israel ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான், ஓவர் பவர்ஃபுல்லா இருக்கான். Iran ரொம்ப வீக்கா இருக்கான். இவன் கையில ஒரு நியூக்ளியர் பாம்பு இருக்குன்னா ஓரளவுக்கு அது பேலன்ஸ் இருக்கும். அந்த ஏரியாலையும் ஒரு பேலன்ஸ் கிடைக்கும். Israel ஐ கொஞ்சம் கண்ட்ரோல்ல வைக்கலாம். பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி சேட்டை பண்ணாம அமைதியா இருப்பாங்க. ஆனா அது நடக்கக்கூடாதுன்னு அமெரிக்கன்ஸும் இஸ்ரேலிஸும் யோசிக்கிறாங்க. அது நடந்துருச்சுன்னா Iran கையில நிறைய பவர் வந்துரும், Israel ஓட கை பலவீனப்பட்டு போயிரும். அதை அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்க இதை பண்றாங்க. Iran யூஸ் பண்ணிடுவாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்கன்றதுலாம் அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் இதை பண்ணிட்டு இருக்காங்க.
Iran இப்போ தனிமையாக தனித்து விடப்பட்ட மாதிரி இருக்கு. முன்னாடி வந்து சீனாலாம் சப்போர்ட் பண்ணாங்க, Russia சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, வடகொரியா இது மாதிரி நாடுகள்லாம் சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனா அமெரிக்கா தாக்கின பிறகாக இவங்கெல்லாம் பெரிய சப்போர்ட் வர மாதிரி தெரியலையே, என்ன காரணம்?
அதான் இப்போதைக்கு நாடுகளோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது, இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியோட ரியாக்ஷன் பார்க்கும்போது ரெண்டு விதமான ரியாக்ஷன் இருக்கு. ஒரு சைடுல ரொம்ப டிப்ளமேட்டிக்கா அதை கையாளுறாங்க. யூரோப்பியன் யூனியனா இருக்கலாம், அப்புறம் பிரிட்டனா இருக்கலாம், யூஎன்னா இருக்கலாம், பிரான்ஸ், இந்த நாடுகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா சுச்சுவேஷனை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அலாமிங்கா இருக்கு, சீக்கிரமா அமைதி திரும்பணும், இந்த மாதிரி ரொம்ப எப்பவுமே பொதுவா சொல்லுவாங்கல்ல, அதை சொல்றாங்க. இன்னொரு சைடுல Russia, சைனா இந்த நாடுகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க கடுமையா அவங்க கண்டிக்கிறாங்க. அமெரிக்கா பண்ணது தப்பு, ஒரு சாவரின் நாடோட டெரிட்டரிக்குள்ள போய் இந்த மாதிரி அட்டாக் பண்ணக்கூடாது, அவங்களோட டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டியை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த அவங்க பேசுறாங்க. அது போக வேற சில சின்ன நாடுகளும் கண்டிச்சிருக்காங்க. கியூபா ஒரு நாடு, அப்புறம் வெனிசுவேலா, சிலி, இவங்கெல்லாம் அப்போஸ் பண்றாங்க.
சின்ன சின்ன நாடுகள்.
சின்ன நாடுகள். ஆமா, பெரிய நாடுகள்னு பார்த்தோம்னா சைனாவும் Russia வும் இதை அப்போஸ் பண்றாங்க. ஆனா இதை அப்போஸ் பண்றாங்கன்றதுக்காக எந்த அளவுக்கு போய் அவங்க Iran ஐ சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியல. சைனா டெஃபினட்டா ஆயுதங்கள் சப்போர்ட் பண்றது இந்த மாதிரி ரொம்ப அக்ரெசிவாலாம் போக மாட்டாங்க. ஏன்னா சைனா அமெரிக்காவோட வர்த்தக ரீதியா ரொம்ப கனெக்ட் ஆயிருக்காங்க, வெஸ்டோட வர்த்தக ரீதியா ரொம்ப கனெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதனால உலக ஒழுங்கு இருக்கு, சில ரூல்ஸ் இருக்கு உலகத்துல, அதை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க சைனா. ரெஸ்பெக்ட் பண்ணாதான் அவங்களால எல்லாரையும் வர்த்தகம் எல்லாம் பண்ண முடியும். அதனால இப்போதைக்கு Iran கொஞ்சம் ஐசோலேட் ஆகி தான் இருக்காங்க.
இப்போ ஒரு இஸ்லாமிய கண்ட்ரி தான் வந்து Iran. அப்படி இருக்கும் பொழுது சுத்தி இருக்கக்கூடிய அங்க மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய கண்ட்ரிகள் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க நீங்க?
இல்ல, மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய கண்ட்ரிஸோட Iran உக்கு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் இல்லை. இதுக்கு முன்னாடி சிரியால அவங்களுக்கு நல்ல ஹோல்டு இருந்தது, இப்போ அதுவும் இல்லை. சவுதி அரேபியா, கத்தார், UAE இவங்கெல்லாம் அமெரிக்காவோட ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய நாடுகள், அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸு கீழே இருக்கக்கூடிய நாடுகள். ஸோ அந்த வகையில டிப்ளமேட்டிக்காவும் Iran உக்கு எதிராக நிறைய காய்களை வந்து நகர்த்திட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல Iran உமே அமெரிக்காவோட ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரு நாடு தான். அதுக்கப்புறம் அங்க இரேனியன் ரெவல்யூஷன் நடந்ததுக்கு அப்புறம் Ayatollah கொமேனி பவருக்கு வராரு. அதுக்கப்புறம் தான் Iran உக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தோம்னா பிரேக் ஆகுது. ஸோ அதனால Iran ஐ பொறுத்தளவுல பெரிய ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு இல்லை. Iran உக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு Russia, நார்த் கொரியா, அப்புறம் சைனா, இவங்கெல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இதுல சிக்கல் என்னன்னா Russia ஏற்கனவே ஒரு போர்ல மாட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால பெருசா ஒன்றும் சப்போர்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே அவங்க நிறைய நாடுகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களே அவங்க சப்ளை பண்ண முடியல, டெலிவரிலாம் லேட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா அவங்க ஏற்கனவே யுக்ரைன்ல ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நார்த் கொரியாவுக்கும் இப்ப சுமூகமான சூழல்லாம் இல்லை, அங்க நிறைய ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க. அமெரிக்கன்ஸ் வந்து அந்த சைட்ல சவுத் சைடு, சைனா சி சைட்லலாம் நான் பெரிய டிஃபென்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நார்த் கொரியன்ஸுமே அவங்களோட டிஃபென்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சைனா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ட்ரேட் தான் ஃபர்ஸ்ட். அவங்க இந்த மாதிரி சண்டைகள்லாம் அவங்களுக்கு நல்லது கிடையாது, அவங்க ட்ரேடை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப Iran உக்கு பெரிய சப்போர்ட் இல்லை. அது போக Iran ஓட அந்த ப்ராக்சிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, Iran ஓட அந்த ப்ராக்சிஸையும் இப்ப வீக்கன் பண்ணிட்டாங்க. ஹமாஸால இப்ப ஒன்றும் பண்ண முடியாது, ஹிஸ்புல்லா வீக் ஆயிட்டாங்க. ஸோ அதனால Iran ஓட ப்ராக்சிஸும் வீக் ஆயிட்டாங்க, சப்போர்ட் பண்றதுக்கு நாடுகளும் இல்லைன்ற போது இப்ப Iran வந்து ஒரு கார்னர்ல மாட்டிட்டு இருக்காங்க.
ஓகே, இந்தியாவுடைய பார்வையில இருந்து இந்தியா வந்து இந்த தாக்குதல்கள்ல யாரை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? டைரக்டா சப்போர்ட் பண்ண மாதிரியும் தெரியல தவிர எப்படி பாக்குறீங்க?
ட்ரெடிஷ்னலா இந்தியா Israel கூட ரொம்ப க்ளோஸா இருந்தது கிடையாது. ஆனா இப்ப பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் நம்ம Israel ஓட ரொம்ப க்ளோஸா இருக்கும். அதே மாதிரி Iran ஓடையும் நமக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஸோ ரெண்டு சைடுமே நம்ம ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணும் அப்படின்றதான் இந்தியாவோட டிப்ளமாசியா இருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்தளவுல பெரிய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸ் அப்படின்ற ஒரு சோக் பாயிண்ட் இருக்கு. அது ஒரு சின்ன ஒரு பாதை தான். இப்ப கல்ஃப் ஆஃப் பர்ஷியாவையும் கல்ஃப் ஆஃப் ஒமானையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஏரியா. ஸோ இப்போ கல்ஃப் ஆஃப் பர்ஷியா வழியா தான் அந்த எண்ணெய் வந்து கல்ஃப் ஆஃப் ஒமான் வழியா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸை தாண்டி கல்ஃப் ஆஃப் ஒமான் வழியா வந்து அப்புறம் அரேபியன் சி வழியா இந்தியாவுக்கு வரணும். அது முக்கியமான ஒரு சோக் பாயிண்ட். ஸோ இப்போ இரேனியன்ஸ் நினைச்சாங்கன்னா அவங்களால ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸை வந்து க்ளோஸ் பண்ண முடியும். அந்த வழியா பெரிய லெவல்ல ஆயில் ட்ரேட் நடக்குது. உலக நாடுகளுக்கு அந்த வழியா தான் ஆயில் போகுது. ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸ் ரொம்ப சின்ன ஏரியா தான் அது. அதான் அதை சோக் பாயிண்ட் சொல்றோம். நினைச்சா ஈஸியா அதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இன்னைக்கு ஹிந்துல பார்க்கும்போது நியூஸ் பேப்பர்ல நியூஸ் வருது, ஈரேனியன் பார்லமெண்ட்ல ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற செய்தியை பார்க்க முடியுது. ஸோ இன்கேஸ் அவங்க ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸை க்ளோஸ் பண்றாங்கன்னா ஒன்னு இந்த மோதல் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். அமெரிக்கன்ஸ் வந்து எப்பவுமே ஆயில் சப்ளைல கை வச்சா அதை சாதாரணமா பார்க்க மாட்டாங்க. ஆயிலோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரேட் எஃபெக்ட் ஆகும். ஓவராலா பெரிய பாதிப்பு எல்லா நாடுகளுக்குமே ஏற்படும். ஸோ அதை அவங்க சாதாரணமா பார்க்க மாட்டாங்க. இந்த மோதல் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ரெண்டாவது, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸை க்ளோஸ் பண்ணியாச்சுன்னா இந்தியாவுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இப்ப இந்தியா யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் பார்த்தோம்னா இம்போர்ட் பண்ணக்கூடிய ஆயில்ல அரௌண்ட் 50-60% வந்து அந்த வழியா தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்கேஸ் இப்போ ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸ் அவங்க க்ளோஸ் பண்றாங்கன்னா இந்தியாவில் ஆயில் பிரைஸ் வந்து டிராஸ்டிக்கா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால இப்ப கேள்வி என்னன்னா, Iran அந்த நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போவாங்களா அப்படின்றதுதான். எனக்கு என்ன தோணுதுன்னா மேபி அவங்க போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போறாங்கன்னா திரும்பவும் ஸ்ட்ராங் அட்டாக் பண்ணுவாங்க. அமெரிக்கன்ஸும் இஸ்ரேல்ஸும் சேர்ந்து அவங்களும் பதிலடி கொடுப்பாங்க. அதை தாங்கிறதுக்கான சக்தி Iran உக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் எதிர்பார்க்கப்பட்ட விஷயமே என்னன்னா, ட்ரம்ப் ரொம்ப அக்ரெசிவா இருக்க மாட்டாரு, உள்ளூர் பிரச்சனைகளை தான் பார்ப்பாரே தவிர வெளியூர் பிரச்சனைகள்ல பெருசா இன்வால்வ் ஆக மாட்டாரு. யுக்ரைன்ல தேவையில்லாம பணத்தை இன்வெஸ்ட் பண்றது, மிடில் ஈஸ்ட்ல பணத்தை இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஸோ இன்டர்நேஷனல் ப்ராப்ளம்ஸ் தலையிட மாட்டார் அப்படின்ற ஒரு பார்வை இருந்தது. ஆனா இப்ப நேர் ஆப்போசிட்டான ஒரு விஷயத்த பண்றாரு, ஸ்ட்ரைட்டா போய் அட்டாக் பண்றாரு. அதுவும் பார்த்தோம்னா ரொம்ப தயங்கி தயங்கி எல்லாம் பண்ணல. டெமோக்ராட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா தயங்கி தயங்கி பண்ணுவாங்க, கடைசியில ஒரு செய்தே ஆகணும்ன்ற கட்டாயம் வரும்போது அவங்க பண்ணுவாங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் பார்த்தோம்னா குயிக்கா அக்ரெசிவா போய் அட்டாக் பண்றாரு. 2 வீக்ஸ் டைம்ன்றாரு, ரெண்டாவது நாள் போய் அட்டாக் பண்றாரு. ஸோ அவங்க ட்ரம்ப் வந்து கொஞ்சம் அக்ரெசிவா தான் இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் காட்டுது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸை நீங்க க்ளோஸ் பண்றீங்கன்னா அதை ட்ரம்ப் எப்படி பார்ப்பார், அமெரிக்கா எப்படி பார்க்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. டெஃபினட்டா அவன் அக்ரெசிவா தான் டீல் பண்ணுவான். இப்ப ட்ரம்ப்புக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இன்டர்னலா ரிப்பப்ளிகன்ஸுக்குமே இது பிடிக்கல. Israel உக்காக நம்ம பணத்தை செலவழிச்சு அங்க போய் சண்டை போடணுமா, இதுக்கு அமெரிக்கா ஏன் அங்க போகணும், அமெரிக்காவுக்கு ஒண்ணுமே இல்லையே Israel சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிப்பப்ளிகன்ஸ், கன்சர்வேட்டிவ்ஸ்லாம் ட்ரம்ப்புக்கு எதிராக கேள்வி கேட்கறாங்க. அங்க இருக்கக்கூடிய கோடி மீடியா இருக்கு இல்லையா, அங்க அமெரிக்காலையும் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாம் பயங்கரமா கொஸ்டின் பண்றாங்க. டக்கர் கிளார்சன்லாம் ஒரு ஃபேமஸான ஒரு டிவி பர்சனாலிட்டி உண்டு ஃபாக்ஸ் நியூஸ்ல, இப்போ அவர் தனியா பண்ணிட்டு இருக்காரு நினைக்கிறேன். அவர்லாம் சர்ப்ரைசிங்லி அவரே சொல்றாரு, நம்ம எதுக்கு போய் Israel உக்காக நம்ம எதுக்கு போகணுன்றார். அதே மாதிரி ஸ்டீவ் பேனன் ஒரு ஃபேமஸான ஒரு ரிப்பப்ளிகன் இருக்காரு, அவரு ட்ரம்ப் 2.0ல ட்ரம்போட அட்வைசரா இருந்தாருன்னு நினைக்கிறேன், அவருமே அப்போஸ் பண்றாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ட்ரம்ப்புக்கும் சிக்கல் இருக்கு Israel ஐ ரொம்ப சப்போர்ட் பண்றதுல. ஆனா Iran தான் இப்ப இதெல்லாம் கணக்கு பண்ணி Iran ரிஸ்க் எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கணும். Iran ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நாங்க போறதுக்கு தயார் அப்படின்ற சிக்னலை கொடுக்குறாங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போறாங்கன்னா அதனால வரக்கூடிய எதிர்வினைகளை அவங்க தாங்குவாங்களா, தாக்கு பிடிப்பாங்களான்ற கேள்வி இருக்கு.
இப்போ இந்தியாவுடைய ஸ்டாண்ட் இதுல என்னவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? யாரை சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்தியாவோட ஸ்டாண்ட் எப்பவும் மாதிரி தான், நம்ம நியூட்ரலான ஒரு கண்ட்ரி. ஸோ போர் வந்து சீக்கிரமா முடியணும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அதை தாண்டி பெரிய நம்ம சப்போர்ட் பண்ணிடக்கூடாது.
டைரக்ட் சப்போர்ட்டா எதுவும் இருக்காது.
ஆமா, சப்போர்ட் பண்ணலாமா.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.